Hi friends,
Hi friends, welcome to Karki Carnival. இன்னைக்கு நம்ம இந்த video ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கார்க்கியினுடைய ஸ்கூல்ல fancydress காம்படிஷன். அவர் விவசாயி வேஷம் போட போறாரு. அதுக்கான மெட்டீரியல்ஸ் தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போறோம்.
வாங்க video க்குள்ள போகலாம்.
இது என்னடா அட்டைன்னு பாக்குறீங்களா? இதை வச்சுதான் நம்ம ஏர்கலப்பை செய்ய போறோம். இது எங்க வீட்டுல இருந்த ஏர் கூலர் அட்டை. இதை வச்சு இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஏர்கலப்பை செய்யறதுக்காக அதை ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து ஒட்டணும். அது எப்படி ஒட்டுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து இதுல ஒரு வழியா ஒட்டியாச்சு. இப்போ இந்த வேர்க்கலப்பையை தான் நம்ம ஒட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக ஏர்கலப்பை செஞ்சு முடிச்சாச்சு. அது எப்படி வந்துருச்சுன்னு பார்க்கலாம். டடன் டடன் டடன், எப்படி வந்திருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம ஏர்கலப்பை செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்தது கார்க்கியோட கெட்டப் சேஞ்ச்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபைனலாக ரெடி ஆகிட்டேன். இதுதான் நம்ம கெட்டப் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஏன்னா நான் விவசாயி இல்லை. நான் சேத்துல கால வச்சாதான் நீங்க சோத்துல கைய வைக்கணும். உலகிலும் விவசாயி, வாழ்ந்து தொழிலாளி, விவசாயி, விவசாயி, விவசாயி. Thank you. Okay friends, நம்ம ஒரு வேலையா இந்த கெட்டப்பை ஐயோ மறந்து மறந்து ஒரு.